Hello, welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னாங்க, ஒரு cross cutting blouse. Cross கட்டிங்கில் front மட்டும் நான் எப்படி கிராஸ் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன், சரிங்களா? இப்போ இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்ட ப்ளவுஸு, சரிங்களா? இப்போ நான் வந்து இது பேக் கட் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு சைடில் நம்ம எடுத்து தான் இந்த மாதிரி வச்சு நம்ம இப்போ கிராஸு ப்ளவுஸ் இருக்குதுன்னு வைங்க, நம்ம இந்த ஃப்ரண்ட்டை இப்படி கொண்டு வந்து நம்ம இது வந்து இப்படி, இதாவது இந்த முக்கோணம் வருது பார்த்திங்களா, இங்கிருந்து இப்படி கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்து இப்படி வைக்கிறது தான் உங்களுக்கு cross cutting ப்ளவுஸுன்னு நம்ம சொல்கிறது, சரிங்களா? ஆனால் இப்போ என்னென்னா இது வந்து இப்போ இங்கே பார்டர் வருது இல்லைங்களா, பார்டர் வர்றது நம்ம கைக்கு எடுத்துக்குவோம். அதனால் என்ன பண்ணுறதுன்னா நான் இப்போ இந்த சைடு நான் மார்க் பண்ண போகிறதில்ல. அதே இந்த ப்ளவுஸை நான் இப்படி திருப்பி போட்டுக்கிறேன், சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் திருப்பி போட்டுக்கிறேன். திருப்பி போட்டால் இங்கே பார்த்திங்கன்னா இது எல்லாம் பார்த்துக்கணும். நம்ம ப்ளவுஸ் மார்க் பண்ணும்போது இது எல்லாமே செக் பண்ணிக்கணும். நம்ம பாட்டுக்கு இந்த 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 சைடு நம்ம போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு போட்டோம்னா இங்கே ஒரு சைடு வந்து பிரிண்ட் இருக்குது, ஒரு சைடு பிரிண்ட் வந்து இல்லை, ப்ளெயினாக இருக்குது. அப்போ நம்ம ஃப்ரண்ட்டு போடும்போது அசிங்கமாக இருக்கும். அப்போ நம்ம அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ இந்த சைடு இல்லாமல் நம்ம இதை வந்து இப்படி ஆப்போசிட் சைடில் திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஆப்போசிட் சைடில் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு இப்போ இது வந்து உங்களுக்கு இப்படி கிராஸாக வரும். உங்களுக்கு நம்ம இப்படி ஒரு கிராஸ் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த கிராஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஸ்ட்ரெயிட் லைன் அப்படி போட்டால் ஸ்ட்ரெயிட் ப்ளவுஸாக வந்துடும், சரிங்களா? ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக வந்துடும். அதனால் நம்ம என்ன பண்ணோன்னா இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். லைனிங் ப்ளவுஸில் ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம மெயின் ப்ளவுஸில் மார்க் பண்ண போகிறோம். இப்போ இந்த மாதிரி மெயின் ப்ளவுஸில் லைனிங் ப்ளவுஸை வச்சுக்குவோம். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நீங்கள் இந்த இடத்துக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க, கிராஸாக போட்டுட்டு, அதாவது இந்த இந்த எண்டு வந்து இந்த கார்னரில் வர மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி வச்சுட்டு, அதாவது முன்கழுத்து தான் நமக்கு, இந்த கழுத்து வந்து நம்ம சைடு வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. இங்கே மட்டும் இங்கே கொஞ்சம் இப்படி போனால் பரவாயில்ல, ஆனால் இது வந்து உங்களுக்கு இப்படி வரணும். அப்போ தான் உங்களுக்கு கிராஸ் நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம இனி வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு தானே வெட்டணும். அதனால் இது வந்து நம்ம கொஞ்சம் இங்கே தள்ளி வச்சுக்கலாம், சரிங்களா? நம்ம துணி கொஞ்சம் விடணுங்கிறதுனால இந்த கார்னர்லேருந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு நம்ம தள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்குவோம். வச்சுட்டு இங்கே வந்து நீங்கள் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அப்படியே ம வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. எல்லா சைடுமே எக்ஸ்ட்ரா விட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு தைச்சி திருப்புறக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா?
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ அதை எடுத்துட்டு நம்ம இதையே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் லைன்ஸ் எப்படி கிராஸாக வருதுன்னு சொல்லிட்டு இதுதான் கிராஸ் கட்டிங்க. அதே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போட்டோம்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் லைன்ஸ் வரும், அது ஸ்ட்ரெயிட் கட்டிங். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு இது நல்லா ப்ளவுஸ் இழுத்து கொடுக்கும். சரிங்களா? ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஜ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் கட்டிங் போட்டு தைச்சி கொடுங்க. அவங்களுக்கு வந்து ஃபிட்டிங் சூப்பராக இருக்குங்க. மோஸ்ட்லி ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே யாருமே பிரைசர் போட மாட்டாங்க. ஒரு அறுபது வயசு அப்படின்னாலே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு வருவாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் இந்த கிராஸ் கட்டிங் போட்டு தைச்சி கொடுக்கும்போது கப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். உங்களுக்கு சுருக்கமெல்லாம் இல்லாமல் அழுத்தி கொடுக்காம அந்த மாதிரி இது கொஞ்சம் உங்களுக்கு விரிஞ்சு கொடுக்கும், இழுத்து கொடுக்கும் பார்த்தீங்களா? அதனால் உங்களுக்கு வந்து கிராஸ் கட்டிங் போடும்போது ரொம்ப நல்லா வரும். அதுக்காக தான் உங்களுக்கு கிராஸ் கட்டிங் போட்டு தைக்கிறது. இந்த மெத்தடில் கிராஸ் கட்டிங் போட்டு தைங்க, ரொம்ப நீட்டாக தைச்சி கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது டெய்லரிங் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க பழகிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். மீண்டும் இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.